அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலா ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மாதக்கிரகமான சூரியன் காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். இந்த மாதம் 12 ராசி அன்பர்களுக்குமே சிரமங்கள் குறையும், கஷ்ட நஷ்டங்கள் குறையும், மனவேதனை குறையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய மன எண்ணங்கள் ஜெயிக்கும். வீடு, மனை, நிலபுல சொத்துக்கள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். நிலபுல சொத்துக்கள் வழியில் ஆதாயங்கள் உண்டு. இந்த மாசி மாதத்தில் துளாராசி அன்பர்கள் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். மாசி மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். மகர ராசியில் செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்பராசியில் சூரியன், சனி. மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலிருந்து சந்திர பகவான் மாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி துளாராசி என்பவர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. துளாராசி அன்பர்களுக்கு துளாராசியின் அதிபதி சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் அதி உச்சபலத்துடன் 4ஆம் வீட்டிலே அமர்ந்து 7ஆம் வீட்டை பாரி செய்கிறார். துளாராசி அன்பர்களுக்கு 2க்கும் 7க்கும் உடையவர் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வாக்கால், சொல்லால், பேச்சால் துளாராசி அன்பர்கள் இந்த மாதம் சாதித்து காட்டுவீர்கள். 7ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் நட்புறவு ஏற்படும். அந்நிய வன்னியம் மேலோங்கும், பிரியம் அதிகரிக்கும். இதுவரை வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், வரன் செட் ஆகலை அப்படின்னு வேதனையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் வரன் செட் ஆகும், திருமணம் நடக்கும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை நேர் 7ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து துலா ராசியை பரி செய்கிறார். இப்போ பெரும்பாலும் நீங்கள் நற்காரியங்களுக்காக முயற்சி செய்யுங்க.
பகையாளி, எதிரி எல்லாமே என்னை பார்த்து ஏளனம் பேசுகிறாங்க அப்படின்னு மற்றவர்களை நினைத்து மற்றவர்கள் காரியங்களுக்காக நீங்கள் வந்து முற்படாதீர்கள். உங்களுடைய முன்னேற்றத்திற்காக உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழிலை எப்படி விரிவுபடுத்தணும், உங்களுடைய வருமானத்தை எப்படி உயர்த்தி கொள்ள வேண்டும், இதில் வந்து நீங்கள் வந்து முற்படுங்க. குருபகவான் வந்து பணத்தை வாரி வாரி வாங்கப் போகிறார். நகை ஆபரணம் எடுக்கலாம், திருமணம் செய்யலாம். துளாராசி என்பவர்களுக்கு சுகபோக வாழ்க்கை குரு பகவான் கொடுத்தே தீர்வார். சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர் 4ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய், சுக்கிரன், புதன் 3 கிரக கூட்டணி. நீங்கள் உங்கள் மனநிலையை குழப்பி உங்கள் பெற்றோர்களையும் குழப்பாதீர்கள். 4ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தாயார் வந்து கோவப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அல்லது அவர் வந்து ஏதோ ஒரு டென்ஷன்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து குழம்பி குடும்பத்தையும் குழப்பாதீங்க. 4ஆம் வீட்டிலே மாசி மாதம் 7ஆம் தேதி வரை புதன் சஞ்சாரம் செய்கிறார். கொஞ்சம் வந்து உங்களுடைய மனநிலை குழப்பம். ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், ஏதோ வெளியிடம் செல்லலாம் அப்படின்ற மனநிலை துளாராசி என்பதற்கு ஏற்படும். பெரும்பாலும் விரையாதிபதி எங்கே போனாலும் ஒரு விரயங்களை கொடுத்து கொண்டே தான் இருப்பார். சில பேருக்கு வண்டி வாகன செலவுகள், வீட்டு செலவுகள், வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கின்ற வீட்டை விட்டுட்டு வேறு இடம் போகிறது. 4ஆம் வீட்டிலே மாசி மாதம் 7ஆம் தேதி வரை புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது சில சில விரய செலவுகளை ஏற்படுத்துவார். உங்களுடைய சுக தேவைக்காக சில செலவுகளும் வரும். 4ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது துளாராசி என்பவர்களுக்கு சுகபோக வாழ்க்கை உண்டு. நல்ல வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், கிரயம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் வந்து பெரியப்பா, சித்தப்பா, பங்காளி, அண்ணன், தம்பி எல்லாருமே ஒற்றுமையாக வருவார்கள். பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். 4ஆம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல வண்டி வாங்கலாம், நல்ல காரு வாங்கலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்கள் பூ விலை உயரும். பூக்கள் மகசூல் இந்த மாதம் 1க்கு டபுளாக லாபங்களை கொடுக்கும். விவசாய விளை பொருட்கள் இந்த மாதம் வந்து கொஞ்சம் கூடுதலாக வருமானத்தை தரும். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் துளாராசி என்பதற்கு இந்த மாதம் பெருகும்.
ஏன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானம். இந்த 4ஆம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேரும் பொழுது துளாராசி என்பதற்கு சுக மேன்மை உண்டு, சுக வேதனை தீர்கிறது. எங்கே நடக்க போகிறது, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரே புலம்பலாகவே இருக்கிறது. ஏன் இந்த அளவுக்கு புலம்பல் வருகிறது என்றால், துளாராசிக்கு 9ஆம் வீட்டிற்கும் விரயத்திற்கும் அதிபதியானவர் புதன். அந்த புதனாகப்பட்டவர் எங்கே போனாலும் உங்களுடைய புத்தியை குழப்பிக்கொண்டே தான் இருப்பார். உங்களுக்கு கோடி கோடியாக பணம் கொட்டினாலும் உங்களுடைய மனநிலையை மாற்ற முடியாது. குடிசையில் இருந்தாலும் சரி, சன்னியாச வாழ்க்கையாக துறவரம் மேற்கொண்டாலும் சரி, துளாராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலையை அதுதான். சுய புத்தியை குழப்பிக்கொண்டே தான் இருப்பார். சுய புத்திக்காரகன் புதனை துளாராசிக்கு விரையாதிபதியாக வருகிறார். அப்போ உங்களுடைய புத்தி எதை யோசித்தாலும் விரைய நோக்கில்தான் செல்லும். மாசி மாதம் முழுவதும் பூர்வீக புண்ணியஸ்தானாதிபதி சனி பகவான் அஸ்தக நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். 5ஆம் வீட்டிலே சூரிய பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது துளாராசி அன்பர்கள் இதுவரை அரசு காரியங்கள் மூலம் தடைபட்டு கொண்டிருந்த சில விஷயங்கள் உடனே ஜெயமாகும், உடனே வெற்றியாகும். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், அரசு வேலைக்கு தேர்வு எழுதி விட்டு காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம், அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. சனியும் சூரியனும் லாபத்தை பரி செய்யும் பொழுது இந்த மாதம் பெரும்பணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு பணம் துளாராசி என்பவர்கள் உங்கள் கையில் புரளும். மாசி மாதம் 7ஆம் தேதி புதன் சூரியனுடன் கூட்டணிச்சிருக்கிறார். பெரும்பாலும் பூர்வீகத்தை விட்டு வெளியிடம் சென்றவர்கள் அப்பா கிட்ட பயந்துக்கிட்டு, அப்பா கிட்ட சண்டை போட்டு, அப்பா கிட்ட திட்டு வாங்கி சாபம் வாங்கி ஊரை விட்டு ஓடினவர்கள் மீண்டும் திரும்பி உள்ளூருக்கு பூர்வீகத்துக்கு வரலாம். ஒரு சிலர் பூர்வீகத்தை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு வேலை விஷயமா தொழில் விஷயமா செல்லலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை காட்டுகிறது. 5ஆம் வீட்டிலே புதன், சூரியன், சனி 3 கிரகங்கள் கூட்டணி சென்றிருக்கும் பொழுது பிள்ளைகளுக்காக சில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மாசி 7ஆம் தேதிக்கு பிறகு துளாராசி என்பவர்களுக்கு ஏற்படும். 6ஆம் வீட்டிலே ராகு மாசி மாதம் பிற்பாதி 6ஆம் வீட்டிற்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். 6ஆம் வீட்டிலே புதன் நேசம் அடைவார். ஒரு ராசிக்கு ஒரு லக்கணத்திற்கு 12ஆம் வீட்டின் அதிபதி எங்கே போனாலும் அந்த இடத்துல ஒரு விரயத்தை காமித்து கொண்டே போவார். இந்த புதனாகப்பட்டவர் மாதம் 2 வீடு கடக்கிறார்.
ஆறாம் வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுடைய அவசர குணத்தால் சில விரய செலவுகள் ஏற்படும். மாதம் பிற்பாதி. மாசி மாதம் 24ஆம் தேதி சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு செல்கிறார். தடைப்பட்ட காரியங்கள், சுபமங்கள காரியங்கள் துளராசி அன்பருடைய குடும்பத்தில் நடக்கும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வாழையடி வாழையாக வம்சம் விருத்தி அடையும். மாசி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு செல்கிறார். பூமி, மனை, நிலம், சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் அகலும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வருடத்தில் ஒரு முறையாச்சும் குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபட வேண்டும். அப்போ தான் நாம் கும்பிடக்கூடிய இஷ்ட தெய்வம் நமக்கு அருள் புரியும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஐந்தாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலத்துடன் இன்னொரு 2.5 வருடம் சஞ்சாரம் செய்வார். குலதெய்வ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேண்டுமென்றால் துளராசி அன்பர்கள் குலதெய்வத்தை கும்பிட வேண்டும். அப்பதான் முன்னோர்களுடைய சாபக்குறை நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். எதிர்மறையாகவே சிந்தித்து கொண்டு ஏமாந்து விடாதீர்கள், நேர்மறையாக சிந்தியுங்கள். துளராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் நல்ல நேரம் தான் நடக்கிறது. துளாராசி அன்பர்கள் புத்தியை திடமாக்கி கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும். மாசி மாதம் மகத்தான வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. துளாராசி அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.